ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது, அன்றைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பங்குனி உத்திரம் என்றைக்கு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன், 24ஆம் தேதியா இல்லை 25ஆம் தேதியா, ஞாயிற்றுக்கிழமையா திங்கட்கிழமையா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் நிறைய பேத்துக்கு இருக்குது. ஸோ இதோட கிளாரிஃபிகேஷன் தான் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் வந்து நம்ம பங்குனி உத்திரமாக வந்து நம்ம கொண்டாடுவோம். ஸோ அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி பங்குனி மாதம், அதோட காலைல 8 மணிலேருந்து உங்களுக்கு உத்திர நட்சத்திரம் தொடங்குது. பௌர்ணமி 11 மணிலேருந்து தொடங்குது. ஸோ அதனால் அன்றைய தினம்தான் வந்து உங்களுக்கு பங்குனி உத்திரமாக வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நாள். ஸோ அன்றைக்கு நம்ம பொதுவாக வந்து முருகப்பெருமானை தான் நம்ம வந்து கொண்டாடக்கூடிய ஒரு அதிவிசேஷம். ஸோ முருகப்பெருமான் ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் இல்லை நாங்கள் வீட்டில் வழிபட முடியாது, கோயிலுக்கு போய் தான் வழிபடுவோங்கிறதுனாலும் ஓகே தான். ஸோ அன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பவும் போல் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு முருகன் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதையும் க்ளீன் பண்ணி சிவப்பு கலர் மலர் இல்லைன்னா வெள்ளை கலர் மலரை வச்சு அலங்கரித்து ஒரு நெய்வேத்தியம் எதனா ஒன்று செய்யலாம். உங்களுக்கு அதை தான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சால் எதனா நெய்வேத்தியம் செய்யுங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு பாலில் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ போட்டு நீங்கள் அதை நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். ஸோ அன்றைக்கு காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருந்துட்டு மாலை வந்து அருகே உள்ள கோயில்களுக்கு எதனா சென்று வந்து நீங்கள் பிரசாதம் அந்த மாதிரி செஞ்சு கொண்டு போய் சாமி கும்பிட்டு அன்னதானம் அந்த மாதிரி கொடுத்துட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. ஸோ இல்லை நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அங்கேயும் போய் நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு வந்து செஞ்சு அங்கேயும் நீங்கள் சாமி கும்பிடலாம். ஸோ பங்குனி உத்திரத்துக்கு வந்து முருகனை மட்டுமே கிடையாது, நீங்கள் சிவபெருமானையும் வந்து கும்பிடலாம், பெருமாளையும் கும்பிடலாம். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து விசேஷக்குரிய நாள் வந்து பங்குனி உத்திரம் அன்றைக்கு தான். ஸோ பொதுவாக முருகன் கோயில்லையும் சரி சிவபெருமான் கோயில்லையும் சரி ரொம்ப ரொம்ப அதிவிசேஷமாக அன்றைக்கு நடக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து பொதுவாக வந்து பங்குனி உத்திரம் அன்னைக்கு வந்து முருகனை வந்து வழிபடுவாங்க, சிவபெருமானை வழிபடுவாங்க. ஸோ அதனால் வந்து இதெல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது வந்து ஒரு இது. ஸோ அதனால் அன்றைய தினம் வந்து நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வந்து பிரசாதமெல்லாம் கொண்டு போய் ஒரு 4 பேர்த்துக்கு அன்னதானம் அந்த மாதிரி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றது வந்து பங்குனி உத்திரம் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மஞ்சள் கயிறு மாற்றுறதுனா கூட நீங்கள் வந்து பங்குனி உத்திரம் அன்றைக்கு மாற்றலாம். அன்னைக்கு வந்து நீங்கள் நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கலாம். எப்பவும் சொல்கிற மாதிரி தான், மாலையில் சூரியன் மறையும் போது மாற்றக்கூடாது. காலையில் சூரியன் உதிக்கும் அந்த காலை நேரங்களில் தான் வந்து மஞ்சள் கயிறு மாற்றும். ஸோ அன்றைக்கு வந்து நீங்கள் மஞ்சள் கயிறும் மாற்றிக்கலாம். நிறைய முருகன் கோயில், பெருமாள் கோயில், சிவன் கோயில்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ எந்த நேரத்தில் வந்து பூஜை கழிக்கிறாங்கங்கிறத நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து அங்கேயும் போய் கலந்துக்கலாம். வீட்லேயும் வந்து ரொம்ப எளிமையாக வந்து நீங்கள் பூஜை அறையில் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜை செஞ்சு நீங்கள் அழகாக வந்து வழிபடலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா வந்து கண்டிப்பாக பங்குனி உத்திரமுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.